இந்த தனியார் காணிகளை விடுவிக்கப்பட வேண்டும். அவை இது நீங்கள் இன்றைக்கு ஜனாதிபதிக்கு ஒரு தீர்மானத்தை எடுக்கலாம். எங்கள்ட காணிகள் தனியார் காணிகளை முழுமையாக இராணுவ தேவைகள் இராணுவ தேவைகள் வேணும்னா இராணுவம் காடுகளில் இருக்கலாம்.
யாழ்ப்பாணம் கீரிமலையில் கடற்படையினரின் ரேடார் அமைக்க கோரும் இரண்டு ஏக்கர் காணியை வழங்க முடியாது என வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. வலி வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு தவிசாளர் சேனா சுகிர்தன் தலைமையில் நேற்றைய தினம் பிரதேச சபை மண்டபத்தில் நடைபெற்ற போது குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன்போது போதைப் பொருள் ஒழிப்பிற்காக ரேடார் அமைக்கவே காணி கோரப்படுவதாக தெரிவித்த தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் காணி உரிமையாளர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் என்றும் அதில் அரசியல் செய்ய வேண்டாம் எனவும் தெரிவித்தார். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த தவிசாளரும் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் போதைப் பொருள் ஒழிப்புக்கும் காணி சுவீகரிப்புக்கும் சம்பந்தம் இல்லை என்றும் ரேடார் அமைக்க இரண்டு ஏக்கர் காணி தேவையில்லை என்றும் மக்கள் காணி மக்களுக்கே என கூறிவிட்டு மக்களின் காணியை சுவீகரிக்க அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்திருந்தனர். அத்துடன் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை மற்றும் மக்களின் எதிர்ப்பை காட்டும் வகையில் பிரதேச செயலாளருக்கு கடிதம் அனுப்ப தீர்மானிக்கப்பட்டது.
கீரிமலையில போதைப்பொருள் வருதா? கீரிமலையில போதைப்பொருள் வருதா?
வயநாடு உங்களை உறுதிப்படுத்தல கடற்பகுதி அதான் வருதுன்னு சொல்லி.
இல்ல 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 கீரிமலையில போதைப்பொருள் கீரிமலையில போதைப்பொருள் இல்ல.
இது ராணுவத்துக்காண்டி தான் எடுக்கப்பட.
இல்ல இல்ல ரே ரேடார் கூட்டுறதுக்கு இவ்வளவு ஏக்கர் காணியும் தேவை. முதல் இந்த இந்த கவர்மெண்ட் முதல் முதல் இருந்த கவர்மெண்ட்டும் இருக்க நேவி ரெண்டு பிறப்ப தனக்கு தேவை ஒப்சர்வேஷன் பாயிண்ட் தேவை என்று சொல்லித்தான் ரெண்டு பிறப்பு போட்டது. இந்த அந்த காணி விடுபட்டு மக்கள்கிட்ட எதிர்ப்பை தொடர்ந்து அந்த காணி விடுபட்டு ஜனாதிபதி மாளிகை வரை உள்ள காணிகள் எல்லாமே மக்களை கையளிக்கப்படும் என்று சொல்லித்தான் இந்த ஜனாதிபதி மாளிகை கூட கையளிக்கிறதுக்கான நடவடிக்கை இருந்தாலும் யூடிஏ என்ன பொறுப்படுக்கல என்றால் நேவி கண்ட்ரோல் இருக்கு. பேஸ் ஒன்ல எவ்வளவு தேவை, பேஸ் டூல எவ்வளவு வேணும், சரிதானே? பேஸ் த்ரீல எவ்வளவு வேணும்? பாரு, வெயிட் வெயிட் இதுதான். ஆமா, சில விடயங்களை யோசிக்க வேணும்.
நான் சொல்றேனே
நானும் இந்த ஏர்போர்ட் டெவலப்மெண்ட்ல நான் நூறு வீதம் ஒத்துழைச்சு தான்.
இல்ல, ஒவ்வொரு விஷயத்துக்கு தேவையில்லை ஒவ்வொரு
இல்ல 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 தேவையில்லைன்னு இல்லையம்மா, தேவையான விஷயத்தை தேவையோடு செய்து கொண்டு மட்டுப்படுத்த வேணும்.
அதான் சொல்றேன், இது ராணுவத்துக்காண்டி சொல்லி போடுறமே தவிர ராணுவத்துக்கு இல்ல, இது ராணுவத்துக்காண்டி இல்ல.
அது இல்ல, இது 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 ராணுவ இது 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 ஏர்போர்ட். ஆ இல்ல இல்ல இது கடற்படை கடற்படை ரேடர் தான் போட்டிருக்கு.
அதான் சொல்றேன், ராடர் போட்டி அந்த போதைப் பொருட்கள் வாரதுக்கு மாதிரி ராணுவம்
இல்ல இல்ல அப்படி ஒன்றும் போடல. போத இது இது துறைமுக பாதுகாப்பு, துறைமுகத்தின் பாதுகாப்பு தான், போதைப் பொருள் கட்டுப்படுத்துவதற்கு இல்ல. இது துறைமுக பாதுகாப்புக்கு.
அதுக்காக தான் அந்த
இல்ல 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 அப்படி இல்லையே. அப்ப நீ நீங்கள் அக்யூசன் ஆபீசர், அக்யூசன் ஆபீசர் தெளிவாக தானே போட்டிருக்கு துறைமுக பாதுகாப்பு கண்டு. சில சில விஷயங்களை விளங்க வேணும். விமான நிலையத்தின் விஸ்தரிப்புக்கு முழுமையான செயற்பாடு சம்பந்தமா யாருக்கும் விளக்கம் இல்லை. நாங்கள் அது சம்பந்தமா தெளிவாக சொல்லியிருக்கிறோம். கௌரவ ஆளுநர்கிட்ட வந்து காய்ச்சிருக்கணும், விமான நிலைய விஸ்தரிப்புக்கு எங்களுக்கு மேலே காணி வேணும் என்று. நாங்கள் சொன்னாங்க தேவையில்லை காணி, ஏண்டா இருக்கிற காணியிலேயே தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டராக பயன்படுத்தினோம். ரெண்டாயிரத்தி முந்நூறு மீட்டர் நீளமான ரன்வே இருக்கு, மிச்சம் பயன்படுத்தல. ஏன் முன்னூற்றி இருபது பஸ் பாரதுக்கு மூவாயிரத்தி நூறு மீட்டர் வேணும், அவ்வளோ காணி. தெல்லிப்பளை தெல்லிப்பளை வெள்ளையராளி ரோட்டை திறக்கலாம்.
வெள்ளையநாடு ரோட்டை திறக்கலாம். ஏர்போர்ட்டை சாட்டி வச்சுக்கணும். அந்த ரோட்டை நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தையும் பல கஞ்சலையும் கொண்டு போட்டு ரோட்டை மறைச்சிருக்காங்க. சில விடயங்கள் நாங்கள் முழுமையாக ஒத்துழைக்கிறோம். ஏன் எங்களுக்கும் இந்த இடத்துல டெவலப்மெண்ட் தேவை. காங்கேசன் விமான எங்களை காங்கேசன் துறைமுகம் அபிவிருத்தி செய்யப்படணும், பலாலி விமான நிலையம் அபிவிருத்தி செய்யப்பட வேணும். ஆனால் மக்கள் இந்த காணியும் விடுவிக்கப்பட வேணும். சரிதானே? இன்றைக்கும் எண்பதாம் ஆண்டு எடுத்த காணிக்கு நட்டஈடு கொடுக்கல. எவ்வளவு வருமானத்தை உடைச்சு கொண்டிருக்கணும். இல்ல, அதைத்தான் அந்த கடிதத்தின் ரிப்ளையை பதினாலு நாள் பார்க்கறது. ரிப்ளை ஒன்றும் இல்லாட்டி நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை போட பற்றி தான் இப்ப கதைக்கிறோம்.
அதான் விஜய் கடிதத்தையும் போடணும்.
ரிப்ளை இல்ல. இல்ல.
நாங்க வந்து அதாவது எலிய கிடங்கு எலிய கிடங்கு வெட்டுறதை பார்த்து நிப்பாட்டின மாதிரி பூக்கொண்டு கட்டுறேன்டாலும் அது சட்டவிரோதம் தான்.
வந்ததோ வரையிலையோ நாங்கள் ஒருக்கா புரியாது. ரிப்ளை அவன் இன்னொரு டேட் போட்டிருக்காங்க.
இப்ப போர்ட்ஸ்லேயே அனுமதிச்சா நிப்பாட்டினா அனுமதிச்சா கட்டலாது.
விடுறேன்னா பூக்கொண்டு காட்டுகிறது அவன் விடுறேன்னா பூக்கொண்டு காட்டுறது.
பூக்கொண்டையும் கட்டையிலாது, மரத்தையும் கட்டையிலாது.
அப்ப நாங்க வேலைக்கிறீர்கள் விடுறேலே அவன் அந்த இடத்தை விடுறேன்னா பூக்கொண்டு காட்டுறான்.
ஓ ஓ மர விழாக்கள் கொண்டாடக்கூடாது அறிவிச்சிருக்கு.
யாரு?